கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20. கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20. கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20.
அன்பானவர்களே, நாம் விரும்பி உண்ணும் பழ வகைகளில் ஒன்று கொய்யாப்பழம். அதை பற்றி ஒரு நிமிடம் பார்ப்போம். இதில் உண்மை என்னவென்றால் கொய்யாப்பழம் நம்முடைய நாட்டிற்கு சொந்தமானது கிடையாது.
கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20. கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20. கொய்யாப்பழம் கிலோ 30, அரை கிலோ 20.
கொய்யா பழத்தின் பிறப்பிடம் மத்திய மற்றும் தென் அமெரிக்கா ஆகும். குறிப்பாக மெக்சிகோ, பிரேசில் மற்றும் கரீபியன் தீவுகள் கொய்யா மரத்தின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. கொய்யா இந்தியாவுக்குள் எப்படி வந்தது என்று கேட்டால், 17ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்களால் இந்தியாவுக்குள் கொய்யா மரமும் கொய்யா பழமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதை நாம் இப்பொழுது சொந்தம் கொண்டாடுகிறோம். வணிக ரீதியாகவும் பரவலாக பயிரிடப்படுகிறது கொய்யா செடி. கொய்யா பழமானது ஒருவித நறுமணத்தை கொண்டிருக்கும். மேலும் கொய்யா பழத்தில் பல வகைகள் உள்ளன. கொய்யாவின் மருத்துவ பயன்களை பற்றி பார்ப்போம். கொய்யா பழமும் கொய்யா இலையும் மருத்துவ குணங்கள் கொண்டவை. கொய்யா பழமும் கொய்யா இலையும் பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. கொய்யா இலைகளை கொண்டு பல் துலக்கினால் பல்லில் உள்ள கறைகள் முழுவதும் நீங்கிவிடும். கொய்யா பழத்தில் ஆரஞ்சு பழத்தை விட அதிகமாக விட்டமின் சி சத்து உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. கொய்யா பழத்தில் நார்ச்சத்துகள் அதிகமாக உள்ளன. கொய்யா பழத்தில் உள்ள நார்ச்சத்துகள் மலச்சிக்கலை தடுக்க மிகவும் உதவுகிறது. அது மட்டும் அல்லாமல் கொய்யா பழமானது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த மிகவும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் கொய்யா பழத்தை நன்றாக பழுக்கும் முன்பு சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஆனால் ஒன்று, கொய்யா பழத்தில் உள்ள விதைகள் ஜீரணிக்க கடினமானவை.
எனவே அதிகப்படியான கொய்யா பழத்தை சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தலாம். அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு. எனவே அளவோடு சாப்பிடவும். அன்பானவர்களே, கொய்யா பழத்தை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் செய்யுமாறு உங்களை அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.